இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். உறுதியான கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளங்களை அமைப்பதை குறித்த போதனையை மலைப்பிரசங்கம் என்று நாம் அழைக்கிற கிறிஸ்துவின் போதனை அடங்கி இருக்கிற ஐந்தாம் அதிகாரம் மத்தேயுவில் இருந்து கடந்த தியானங்களிலே நாம் தியானித்து வருகிறோம். ரெண்டு காரியங்களை நான் உங்களோடு கூட கடந்த தியானங்களிலே பகிர்ந்து கொண்டேன். ஒன்று, உலக மதிப்பீடுகளுக்கு விலகி இருக்கிற ஒரு வாழ்க்கை. இரண்டாவது, உலகத்தின் பாதகங்களையும் சாதகங்களாக்கி கொள்ளும் வாழ்க்கை என்ற ரெண்டு தியானங்களை நாம் கவனித்தோம். இதை முதல் பனிரெண்டு வசனங்களிலிருந்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு பதிமூன்றாவது வசனத்திற்கு நம்முடைய கவனத்தை நாம் திருப்புவோம். ஆண்டவர் அந்த வசனத்திலே குறிப்பிடுகிற காரியத்தை கவனியுங்கள். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. மூன்றாவதாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ஒரு மனிதன் உலக வாழ்க்கையிலே தன்னுடைய நோக்கத்தை உணர்ந்து அவன் வாழ்வானே என்றால் அவன் உறுதியான கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளங்களை அமைக்க முடியும். எனவே இந்த பகுதிக்கு நாம் கொடுக்கிற தலைப்பு என்ன? உலக வாழ்வில் உன்னத நோக்கத்தை உணர்ந்தவர்கள், உணர்கிற ஒரு வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில நான் வாழும்போது அதில் உலக நோக்கத்தோடு கூட வாழாமல் கடவுள் என்னை வைத்திருக்கிற உன்னத நோக்கத்தை நிறைவு செய்கிற மனிதனாக, பூர்த்தி செய்யும் மனிதனாக நான் வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அதனால் தான் இந்த ரெண்டு உருவகங்களை அவர் இந்த பகுதியிலே கொடுக்கிறார். பதிமூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் உப்பை குறித்து பேசுகிறார். பதினான்காவது வசனத்திலே வெளிச்சத்தை குறித்து அவர் பேசுகிறார். எதற்காக ஆண்டவர் இவைகளை பயன்படுத்த வேண்டும்? அன்றாடக வாழ்க்கையிலே, மனித வாழ்க்கையிலே ஒரு மனிதன் இவைகள் இரண்டும் இல்லாமல் அவன் உலகத்திலே வாழ்வது கடினமான காரியம், வாழ்வது இயலாத காரியம் என்றே நாம் சொல்லலாம். எனவேதான் அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார். இறை மக்களே, உலகத்திலே நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையிலே உங்களுடைய உன்னத நோக்கத்தை நீங்கள் உணராமல் போவீர்களானால் உலக வாழ்விலே எவ்வளவு மேன்மைகளை நீங்கள் அடைந்திருந்தாலும், உயர்வுகளை அடைந்திருந்தாலும், கிறிஸ்துவின் நோக்கத்தில் இருந்து அது விலகி இருக்குமானால் அதனால் நமக்கு எந்த விதமான பயனும் இல்லை. இதை நாம் தெளிவாக இந்த நாட்களிலே உணர்ந்திருக்க வேண்டும். எனவே உப்பை குறித்து ஆண்டவர் பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உப்பானது சாரம் உள்ளதாக இருக்க வேண்டும். அது தன்னுடைய சாரத்தை இழந்து விடுமானால் அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. அப்படியானால் எவ்விதமாக உலக நோக்கத்திலே நான் வாழாமல் உன்னத நோக்கத்திலே என்னை வைத்துக் கொள்ள முடியும்? ஒரு உப்பாக நான் என்னை மனதிலே நிலைநிறுத்தி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படியானால் இந்த உப்பு எனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சில பாடங்களை நாம் கவனிப்போம். வேதம் சார்ந்து அதனுடைய பின்னணியிலே நாம் இந்த பாடங்களை எடுத்துக்கொள்வோம். முதலாவது, சாரம் இழக்காத ஒரு வாழ்க்கை. அப்படி என்றால் அதனுடைய தன்மையை இழக்காத வாழ்க்கை. சாரமற்று போகுதல் என்றால் உப்பினுடைய தன்மையை இழந்து போகுதல் அல்லது அதிலிருந்து குறைந்திருத்தல். ஒரு உப்பு தான் இருக்க வேண்டிய தன்மையோடு கூட முழு அளவிலே அது இருந்தால்தான் அது நமக்கு பயன்பட முடியும். ஏன் இதை ஆண்டவர் இங்கே பயன்படுத்த முடியும்? வேத ஆய்வாளர் ஒருவர் சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், இந்த சவக்கடலின் அருகாமையிலே கிடைத்த ஒரு ஒரு வகையான உப்பிலே ஜிப்சம் மற்றும் மற்ற தாதுக்கள் நிறைய அதில் கலந்திருந்ததினாலே அது கலப்படமான ஒரு நிலையிலே உண்மையான உப்பின் தன்மையிலிருந்து அது வேறுபட்டிருந்தது. அது நோக்கத்திற்கு பயன்படுத்தப்பட முடியவில்லை. உண்மையான உப்பை அவர்கள், சரியான உப்பை அவர்கள் கடல் நீரிலிருந்து சூரிய வெப்பத்தின் உதவியினால் பிரித்தெடுத்து தூய்மையான உப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கும் நமக்கு அதே நடைமுறைதான். ஆனால் இப்படிப்பட்ட கலப்படமுள்ள உப்புக்கள் அந்த நாட்களிலே இருந்த பொழுது அது மக்களை ஏமாற்றும் ஒரு காரியமாகத்தான் இருந்தது. உப்பு என்கிற பெயரிலே அது இருந்ததே ஒழிய அதனுடைய தன்மையோடு கூட அது இருக்கவில்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையில் இது மிக மிக முக்கியமானது. கடவுள் உன்னை இந்த உலகத்திலே வைத்திருக்கிற நோக்கத்தை, அவருடைய உன்னத நோக்கத்தை உன்னுடைய வாழ்க்கை பூர்த்தி செய்யாமல் அந்த வாழ்க்கையின் தன்மையை நீ இழந்து காணப்படுவாயானால், அல்லது அந்த தன்மையிலே நீ தரம் குறைந்து காணப்படுவாயானால் கடவுளால் நீ பயன்படுத்தப்பட முடியாது. உன்னுடைய வாழ்வு இந்த உலகத்திலே பூஜ்ஜியம் என்கிற ஒரு தன்மையில் தான் அது இருக்கும். கடவுளுடைய நோக்கத்திலே அது பயன்பட முடியாது. ஆண்டவரிடத்திலே இந்த தியானத்திலே நாம் மன்றாட வேண்டிய காரியம் அதுதான். ஆண்டவரே, என்னுடைய உலக வாழ்விலே உன்னத நோக்கத்தை உணர்ந்த மனிதனாய் இருப்பதற்கு ஒரு உப்பாக நான் என்னை இந்த உலகத்திற்கு ஒப்பு கொடுக்க, என்னை நான் அர்ப்பணிக்க எனக்கு உதவி செய்யும். எந்த விதத்திலே அது நடக்கும்? என்னுடைய தன்மையை நான் இழந்து போகாமல் கிறிஸ்தவ வாழ்வின் தன்மைகளை என் வாழ்க்கையிலே நான் கொண்டிருந்து அதை நான் உலகத்திற்கு பிரதிபலிக்கிற மனிதனாக இருக்க வேண்டும். உப்பை குறித்தும் வெளிச்சத்தை குறித்தும் ஆண்டவர் பேசும்போது ஆண்டவர் பேசின கடைசி வார்த்தைகள் என்னவென்றால், இந்த தொடர்பிலே பதினாறாவது வசனத்திலே, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி என்ற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவரை மகிமைப்படுத்துவதுதான் நம்முடைய உலக வாழ்வின் மிக பிரதானமான நோக்கம். அந்த பிரதானமான நோக்கம் என்னுடைய வாழ்விலே நிறைவேற வேண்டுமானால், உப்பு எப்படி தன்னுடைய சாரத்தோடு அதன் தன்மையோடு அது இருக்க வேண்டுமோ, அதே போல நானும் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய தன்மைகளோடும் அதன் சாரம் குறையாமல் என்னை பார்த்து கொள்வதும் மிக மிக அவசியம். உலக நோக்கிலே சென்று உலக வாழ்விலே நான் அடைய வேண்டிய எல்லா விஷயங்களையும் அடைந்து சுகபோகமாய் வாழ்வதோ, அல்லது என்னுடைய உலக உலக வாழ்க்கையிலே நான் மிகுந்த ஆடம்பரமாக சம்பிரமமாக வாழ்வதோ இந்த உலக வாழ்விலே உன்னத நோக்கத்தை அது நிறைவு செய்யாது. கிறிஸ்துவின் நோக்கத்தை அது என் வாழ்க்கையிலே பூர்த்தி செய்தால் ஒழிய இந்த வாழ்க்கை நிலைக்கு எனக்கு வழியே கிடையாது. ஆண்டவரிடத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம், கெஞ்சுவோம். ஆண்டவரே, என்னுடைய தன்மையை நான் இழந்து போகாத ஒரு வாழ்க்கைக்குள் என்னை நிலைநிறுத்தும் அந்த உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாரும். இந்த உலகத்திலே நான் யார், எதற்காக நான் இந்த உலகத்திலே ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், எதற்காக இந்த உலகத்திலே கிறிஸ்துவை நான் என்னுடைய வாழ்க்கையிலே தரித்து கொண்டிருக்கிறேன், இந்த நோக்கத்தை உணரும் வாழ்க்கையை எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் திருச்சபைக்கும் தாரும் என்று ஆண்டவரிடத்திலே நாம் மன்றாடுவோம். மீதி உள்ள காரியங்களை வருகிற தியானங்களிலே நாம் தொடர்ந்து கவனிப்போம். கர்த்தர் தாமே இந்த கிருபையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நிலைநிறுத்துவாராக. ஆமென்.